ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சடனாக நம்மளுடைய ஃபேவரட் ஹீரோயின் சைட்ல இருந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா 1 அண்ட் இப்போ ரோஜா 2 மூலமா நம்ம எல்லார் மனசுலயும் ரோஜாவா ஸ்ட்ராங்கான இடம் பிடிச்சிருக்க ஆக்ட்ரஸ் நல்கர் பிரியங்கா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரோஜா 2ல செம்மையா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. மலர் அப்படின்ற கேரக்டர்ல ரீசெண்டாக அவங்க ஃபேமிலியிலுமே வந்து அவங்க சிஸ்டருடைய மேரேஜ் நடந்துச்சு. பேக் டு பேக் வந்து அங்க மேரேஜ் ஒர்க் அண்ட் அங்கேருந்து நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து மேரேஜ் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க ஃபேமிலி கூட. நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. ரோஜா அப்படின்னு மேலே போட்டு அப்புறம் கீழே Roja 2 it continues, lovely team, Roja is not just a name, it's an emotion for me and lots of people. I thank you all, Saregama team, my fans, Tamil மக்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் பீப்புள் அப்படின்னு ப்ராக்கெட்ல போட்டிருக்காங்க. Love you all, wait for the surprise, soon I will and back with a அப்படின்னு போட்டு ஒரு எமோஜிஸ், அப்புறம் ஹார்ட்டு, அந்த ரோஜா பூ அந்த சிம்பிள்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் சரிகமாவுமே வந்துட்டு டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ சடனாக ஏன் இப்படி ஒரு ஸ்டோரி, சடனாக ஏன் எல்லாருக்கும் thank you சொல்லி வந்து இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போது இதுக்குள்ளே ரோஜா 2 என்ன எண்ட் ஆகுதா இல்லை ரோஜா 3 வருதா அப்படின்ற மாதிரிலாம் திங்க் பண்ணேன். பட் என்னன்னு சொல்லிட்டு சீரியஸ்லி என்னால் ப்ரெடிக்ட் பண்ணவுமே முடியல. பட் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, சூன் நான் வந்து கம்பேக் தருவேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒருவேளை ரோஜால அவங்களுடைய சீன் இல்லையா என்னன்னு தெரியல. ஏன்னா நான் ரோஜா 2 ரெகுலராக பார்க்கறது கிடையாது, ஸ்டார்டிங்கில் பார்த்ததோட சரி. ரோஜான்றது வெறும் நேம் மட்டும் இல்லை, அது வந்து எமோஷன். எனக்கு மட்டும் எமோஷன் கிடையாது, நிறைய பேருக்கு வந்து அது ஒரு எமோஷனாக இருந்துட்டு இருக்கு. இதுக்கான ஒரு நன்றியை வந்து சரிகமாக்கு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபேன்ஸ் ஆனால் நம்மளுக்குமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் சர்ப்ரைஸ் இருக்கு, soon I will be back அப்படின்னு சொல்லும் போது என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஒன்ஸ் இது ரிலேட்டடாக வேறு ஏதாவது அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.